Hi friends, welcome to Focus of Rajee. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமானது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். அவரி பொடி நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க ஆன்லைனில் வாங்கி. அது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வாங்குறது பச்சை கலரில் இருக்கும், ஒரு பக்கம் வாங்குறது கருப்பு கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. ஏன் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பீங்க. இதில் கலப்படம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட நினச்சிருப்பீங்க. அதனோட விளக்கம் தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். பொதுவாக அவுரி இலை பார்த்திங்கன்னா பச்சை கலரில் தானே இருக்குது. ஆனால் அது காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரும்பச்சையில் இருக்கும். நல்லா காயும் போது பார்த்திங்கன்னா இந்த யானை கலர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கருப்பு கலரில் மாறிடும். இது நான் இலை உருவும் போதே பார்த்திங்கன்னா கையிலெல்லாம் கருநீல கலரில் அப்படியே ஒட்டிக்கும். நல்லா உருவும் போதே தெரியும் அந்த கலர் கொஞ்சம் மாறுறது நம்ம பார்க்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பறிச்சுட்டு வந்த உடனே நிழலில் தான் காய வைப்போம், வெயிலில் காய வைக்க மாட்டோம். எந்த ஒரு இயற்கை பொருளாக இருந்தாலுமே நாம் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நிழலில் காய வைக்கும் போது அது முழு மருத்துவ குணமும் நம்மளுக்கு கிடைக்கும். வெயிலில் காய வச்சா அதனோட பலனே கிடைக்காது. அதனால் நாங்கள் ஆர்கானிக்காக பார்த்திங்கன்னா எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் நாங்கள் வீட்டுக்குள்ளேயே நிழலில் காய வச்சு அது காயறக்கே பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் கிட்டத்தட்ட ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அரைப்போம். அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வரும்போது ஒரு மாதிரி வாசம் அடிக்கும், பயங்கரமான நெடி வரும். இந்த ஹேர் டை அடிக்கிறோம் பார்த்திங்களா, அப்போ அந்த ஒரு மாதிரி வாசம் அடிக்கும், அந்த வாசனை அடிக்கும். உள்ளே வர முடியாத அளவுக்கு நெடி இருக்கும். அதனால் இந்த ஒரு ரூம் தனியாக உள்ளதில் இருக்கிறனால எங்களுக்கு அது தெரிவிக்கிறதில்ல. அதனால் உள்ளுக்குள்ளே மட்டும் தனியாக வச்சு நாங்கள் காய வச்சு எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் தான் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நாங்கள் அரைச்சிட்டு வருவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து முதல்ல பறிச்சுட்டு வந்தது அது நல்லா காஞ்சிருச்சு. இந்த பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் காயணும், அதனால் இன்னும் கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. அதனால் நீங்கள் கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதுதான் சுத்தமான ஆர்கானிக்கான அவுரி இலைப்பொடி. அதனால் நீங்கள் தயக்கமே இல்லாமல் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டுருக்குறாங்க. இலையாகட்டும் இல்லை விதைகளாகட்டும் வாங்கிட்டுருக்குறாங்க. பாதி காலியாயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குற பொருள் தரமானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த மாதிரிலாம் நல்லா காய வச்சு நல்லா ஆர்கானிக்காக நாங்கள் தயார் பண்ணுறோம். நிறைய பேர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஒரிஜினல் அவுரி பொடி தானா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ முழுசாக உங்களுக்கு நேரடியாகவே போட்டிருக்கேன். ஒரு தடவை நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா மறு தடவை பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்மக்கிட்ட தான் கேட்பீங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் பொடி. நான் கொண்டு வந்து வச்சுருந்தனாலே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எல்லாமே காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஏற்கனவே போட்டிருந்த வீடியோவில் எப்படி ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன் லிங்க்கை. அந்த லிங்க்கில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். வியாபாரத்துக்காக மட்டும் இல்லைங்க, நம்ம கொடுக்குற பொருள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேச்சரான நம்ம பொருள் தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அவரி பொடி நிறைய பேர் ஆன்லைனில் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நாங்கள் வந்து நான் பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி காய வச்சு அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா என்னோடய அனுபவத்தில் இது வந்து இந்த கலரில் தான் இருக்குதுங்க. அதுக்காக நான் பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் கலப்படமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரல. ஆனால் நான் பார்த்த அளவுக்கு நாங்கள் பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி காய வச்சுட்டு அரைக்கும் போது கலர் இந்த கலரில் தான் வருது. அதனால தான் நான் ஆர்கானிக்கான நம்ம வந்து எந்த ஒரு கலப்படம் இல்லாத நம்ம தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோ தெளிவாகிறதுக்காக வேண்டி தான் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாயிருப்பீங்க, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு அவுரி பொடி எந்த கலரில் இருக்கும், ஆர்கானிக்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம், நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போவே வேணுங்கிறவங்க கொஞ்சம் ஸ்டாக் இருக்கும்போது எல்லாம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டாக் தீர்ந்ததுக்கப்புறம் கேட்டால் கிடைக்காது. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் கொண்டு வரும்போது தான் கிடைக்கும். அதனால் வேணுங்கிறவங்க சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கலப்படம் இருக்கிற அவுரி பொடி வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். தலைவலி வரும், கண் வீங்கிறது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஆர்கானிக்காக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் நம்மக்கிட்டே தான் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. ஆர்கானிக்காக இருக்கும்போது எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் இருக்காது. இந்த பொடி பார்த்திங்கன்னா எண்ணெய் காய்ச்சும் போது கூட நீங்கள் அதை சேர்த்து எண்ணெய் காய்ச்சிக்கலாம். முடி உதிர்வை கட்டுப்படுத்தும், நல்லா முடி வளரும், அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஒரு சிலர் அவுரி பொடி அவுரி இலையை பற்றியே தெரியாத நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனாலேயே நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுறதே இல்லை, விலை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஆர்கானிக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் எப்போவுமே காஸ்ட்லியாக தாங்க இருக்கும். அதை பயன்படுத்தும் போது நம்மளுக்கும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நிறைய வீடியோஸ் பார்ப்போம், விளம்பரங்கள்லாம் பார்ப்போம். அதில் போட்டோன்னே ஒரே நிமிஷத்தில் கருப்பாகுது அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் டக்குன்னு வாங்கி போட்டு பார்த்துட்டு போயிடுவோம். அதுதான் சைடு எஃபெக்ட்டு. அது நமக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் விலை கம்மியாக இருக்குது, வேலையும் ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிடுறோம். நம்ம பண்ணுற மிகப்பெரிய தவறு அதுதாங்க. அவுரி பொடி வச்சு நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணும்போது முதல் தடவை நம்மளுக்கு கொஞ்சம் செம்பட்டை கலரில் தான் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணும்போது ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முழுசாகவே கருமையாக மாறிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேச்சுரலாகவே நீங்கள் கண்டு தெரிஞ்சுக்கலாம். இயற்கை கொடுத்தா வரம். இதை நாம் யூஸ் பண்ணாமல் நம்ம கெமிக்கலை யூஸ் பண்ணி நாமளே நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம். இனி எந்த தயக்கமும் இல்லாமல் நீங்கள் அவுரி பொடி வாங்கி நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் மறுபடியும் வீடியோவில் நான் இந்த அவுரி பொடி வச்சு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.